ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சங்கரா meen kulambu பார்க்க போகிறோம். Sunday special. வாங்க பார்க்கலாம் meen kulambu. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம், சோம்பு நல்லா பொரிக்கட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, நீட்டாக பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வதக்க உப்பு போட்டுக்கலாம். நல்லா வத நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு பொருள் பார்த்துக்கலாம். ஒரு கைப்படி சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அஞ்சு பல் பூண்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, குழம்புத்தூள் ரெண்டு ஸ்பூனு. குழம்புத்தூள் யூஸ் பண்ணாதவங்க சோம்பு ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு எலும்புச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். சுடுதண்ணி ஊற்றுங்க, உடனே இது ஊறிடும். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் meen குழம்புக்கு. நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஜார் தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். மஞ்சத்தூள் அரைக்கிறப்ப போடல, குழம்புல தான் போடணும். கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் மஞ்சத்தூள். நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு நல்லா. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கலாம், அதை ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு மண் சட்டியில் வச்சா சூப்பராக இருக்கும். நம்ம வதங்க தான் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டுக்கலாம். meen kulambu தயார். இந்த கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்கலாம். இது மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். விடாமுயற்சி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you, bye. வறுத்த மீன் வச்சு குழம்பு சாப்பிட சூப்பராக இருக்கும். Sunday special. Thank you, bye.